அஸ்ஸலாமு அலைக்கும். சொர்க்கத்திற்குச் செல்ல வேண்டும் என்பது நம் அனைவரின் ஆசை. ஆனால் அந்தச் சொர்க்கத்திற்கான பயணத்தில் நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் எச்சரித்த சில முக்கியமான விஷயங்களை நாம் கவனிக்க தவறிவிடுகிறோம். குறிப்பாக நரகத்திற்குச் செல்லும் பெண்களில் மூன்று வகையினர் பற்றி நபி ஸல் அவர்கள் மிக கடுமையாக எச்சரித்துள்ளார்கள். அவர்கள் யார் தெரியுமா? முதலாவதாக, கணவனுக்கு நன்றி செலுத்தாத மனைவிகள். கணவர் எவ்வளவு அன்பு காட்டினாலும், எவ்வளவு செலவு செய்தாலும், ஏதோ ஒரு சிறிய குறை வரும்போது நீ எனக்கு என்ன செய்துவிட்டாய் என்று நன்றி இல்லாமல் பேசும் குணமுடையவர்கள் நரகத்திற்குச் செல்வார்கள் என்று புகாரி 29வது ஹதீஸில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக, ஹிஜாப் பேணாத பெண்கள். ஆடை அணிந்தும் அந்நிய ஆண்கள் முன் தன் அழகை வெளிப்படுத்தும் வகையில் அரைகுறையாக ஆடை அணிபவர்கள் சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாது என்று சஹீஹ் முஸ்லிம் 2128வது ஹதீஸ் குறிப்பிடுகிறது. மூன்றாவதாக, புறம் பேசுபவர்கள். மற்றவர்களைப் பற்றி தவறாக பேசுவதும் அவர்களின் குறைகளை ஊர் முழுக்க பரப்புவதும் ஒரு பாவமாகவே பலருக்கு தெரிவதில்லை. ஆனால் குரான் இதை இறந்த தன் சகோதரனின் மாமிசத்தை புசிப்பதற்கு சமம் என்று கூறுகிறது. இந்த மூன்று குணங்களும் நம்மிடம் இருந்தால் இன்றே தௌபா செய்து மீண்டு வருவோம். அல்லாஹ் நம் அனைவரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். இது போன்ற வீடியோக்கள் உங்களை வந்தடைய குர்ஆன் ஹதீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.